வணக்கம். இந்த டாட்டா போம் செய்கிறதுக்கு வந்து ஆப்பிள் எடுத்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி சுடு தண்ணி விட்டுட்டு காய்ச்சி போட்டு அடித்து போட்டு வைங்க. அப்புறம் இன்னும் ரெண்டு ஆப்பிள் எடுத்து மெல்லிசாக வெட்டிட்டு இதுக்கு வந்து முட்டை சிவப்பு கரு மட்டும், மற்ற இந்த ப பற்ற போயிட்டே வேணும். மற்றது சீனி, கருத்த சீனி எடுத்து வைக்க வேணும். இப்போ வந்து நாலா பக்கம் வந்து உருட்டி போட்டு முள்ளு கரண்டியால் எடுத்து காட்டின மாதிரி இப்படி குத்தி குத்தி விடுங்க. குத்தி குத்தி விட்டுட்டு வந்து சிவப்பு கரு மட்டும் எடுத்து எல்லா பக்கமும் நாலு பக்கமும் பூசி விடுங்க. பூசி போட்டு உள்ளுக்குள்ளே நீங்கள் முதல்ல அடித்து வச்ச அந்த ஆப்பிளை எடுத்து இதில் பூசி போட்டு அதை இருக்கிற வெட்டி வச்சதையும் எடுத்து அடுக்கி விடுங்க. அடுக்கி விட்டுட்டு பிறகு கரு கருவாவும் போட்டு கொஞ்சம் சீனியும் போட்டு கருத்த சீனி கருத்த சீனியும் போட்டு போட்ட பிறகு வந்து பட்டர் எடுத்து சாதுவாக இப்படி காட்டின மாதிரி தேய்ச்சி விடுங்க. பிறகு அவனுக்குள்ளே வச்சுட்டு நூற்றி எண்பதில் வச்சுட்டு பிறகு எடுத்த பிறகு கராமல் இது நான் காட்டினது நான் பாவிச்சேன்னா இல்லாட்டி தேன் விடுங்க. நல்லா இருக்கும், சாப்பிடுங்கோ. நன்றி.
நல்லா இருக்கு.